தமிழ்நாட்டு மண்ணுக்குன்னு இருக்கிற கலாச்சாரம் எப்பயுமே இருக்குது.
போதும்.
அந்த கலாச்சாரத்தை கெடுத்தது நீங்க, புரியுதுங்களா?
இந்த அவங்களுக்கு தெரியும் அந்த ஜனாதிபதி பேசுறேன்.
தெரியும் தெரியும் தெரியும், எல்லா தெரியும்.
அந்த கலாச்சாரத்தை கெடுத்து, அந்த கலாச்சாரத்தை சீர்கெடுத்து இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களும் இவ்வளவு பெரிய தவறு செய்வதற்கான வேலையை செஞ்சு வச்சிருக்கிறது எந்த ஆட்சின்றதான் இப்ப பேச்சு.
உங்க பேச்சையும் கேட்டு
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவேன்.
உங்க ஆட்சியில தானே இவ்வளவு பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து மைனர் பிள்ளை 8வது படிக்கிறவனுக்கு அவர் சொன்ன
ஏன் இப்ப என்னங்க உங்களுக்கு?
திரும்ப 90 ரெக்கார்டு மாதிரியே பேசிட்டு எல்லாம் மனுஷன் தானா?
வார்த்தை 8வது.
ஐயா
நான் கேட்கட்டுமா?
எனக்கு அதுவே சந்தேகமா இருக்கு. குடுத்து ஐயா, அதை திரும்ப
இல்ல ஐயா,
8வது படிக்கிறவனுக்கு என்ன சொன்னாரு இவரு?
திரும்ப திரும்ப
இல்ல இல்ல சார்,
இல்ல, 8வது படிக்கிற பையனுக்கு என்ன சொன்னாரு?
எட்டாவது படிக்கிறான், எட்டாவது படிக்கிறான்,
அந்த தகுதி வந்துருச்சு.
சார் நான் என்ன
என்ன சொன்னாரு?
ரேப் பண்ற தகுதி.
சொல்றேன் சார், சார்
ரேப் பண்ற தகுதி வந்துருச்சுன்னு சொன்னீங்க, வெக்கம் இல்லாம.
என்ன வெக்கம் இதுல?
உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு இருங்க ஐயா, உங்களுக்கு அதான் ஐயா, ஐயா உங்களுக்கு தான் பேசுறேன்.
என்ன வெக்கம்? அவன் பண்ணதான் வெக்கம்.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? சின்ன பிள்ளை பண்ணிட்டாங்க தானே ஐயா, ஒரு 90 வயசுக்கு.